ஓகே காய்ஸ்,
இப்போ ஒரு சேலஞ்சு.
இது வரைக்கும் நம்ம வீடியோவில் பண்ணவே இல்லை. என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு கேள்வி கேட்பேன். அதுக்கு வந்து இவன் வந்து அஞ்சு செகண்ட்குள்ளே பதில் சொல்லணும். பதில் சொல்லலைன்னா இங்கே வந்து கொஞ்சம் பனிஷ்மெண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
பதில் சொல்லினா
இங்கே வந்து ரெண்டு முட்டை, அப்புறம் இங்கே வந்து சாதா தண்ணி, இது வந்து மிளகா பொடி சேர்த்துருக்கோம், இது உப்பு தண்ணி, உங்களுக்கு கண்ணுக்கு தெரிலன்னு நினைக்கிறேன்.
மிளகா தண்ணி, உப்பு தண்ணி ரொம்ப இது இது மிளகா தண்ணி, சி மிளகு தண்ணி, மிளகு தண்ணி.
இது வந்து பெப்பர் வாட்டர், ரசம் இல்லை பார்த்துக்கோங்க. அப்புறம் இங்கே வந்து ஒரு பெரிய கப்பு தண்ணி, எதுக்குன்னா தலையில் ஊற்றுறதுக்கு.
இப்போ காலையிலேருந்து பாரு குளிக்கலை, இதுலேயே குளிச்சிடலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பானிபூரி, இதை வச்சு மண்டையில் வந்து உடைப்போம். முட்டையும் அதே மாதிரி தான் மண்டையில் வச்சு உடைப்போம். வந்து நான் தான் கேள்வி கேட்க போகிறேன். உனக்கு ரொம்ப பிடிச்ச அஞ்சு best friends. One ஒன் டூ த்ரீ.
டேய் ஐயோ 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 டேய் விட்றா, இது நானே பேச முடியல.
இல்லை மைக்கு கேட்காதா. ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்.
ஐயோ யாருமே கிடையாதுப்பா.
உப்பு தண்ணியே குடிக்க சொல்கிறேன்.
டேய் இது எவ்வளோ கா டேய் நான் நிறைய உப்பு போட்டேன்டா. இல்லை நீ ஏன்டா இவன்
நீ கொஞ்சம் முன்னாடி வாடா, மைக்கு நீ பேசுறதெல்லாம் கேட்காது.
குண்டா லைட்டாக மட்டும் குடிக்கணுமா இல்லை துப்பிடுவா?
குடிக்கணும். என்ன இன்னும் நல்லா குடி.
ஒரு சண்டை. ஏ
சரி விடுங்க, அவனால் அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு.
ம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ இந்த மொபைலுக்கு என்ன கவர் போட்ட?
நானா நான் எந்த கவருமே போடல.
ஒன் டூ three four five முடிஞ்சு.
இல்லையே போட்டேன். என்னமோ என்ன பண்ண போற?
அவ்வளோ. முட்டை தான்
நீ கத்தாழ தேய்ச்சி தான் குளிக்கணும், முட்டை தேய்ச்சி குளிக்க கூடாது.
ஃபஸ்ட்டு.
ஐயோ
முட்டை மண்டையில் கவுச்சி வாட அடிக்கும்.
ஐயோ. பிடிச்ச ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லணும். One three four five.
Rohit, Sanjay, Hari, Jayasurya.
முடிஞ்சு, டைம் அவுட்.
ஐயோ லாஸ்ட்ல வந்து முடிச்சனே, என்ன பண்ண போறோம்?
எனக்கு நீ என் முட்டையை தான் அவரும் உடைச்சாரு, நானும்.
ஐயோ
கரெக்டாக
இப்படி
எனக்கும் உழுகுச்சு.
என்ன மண்டை இப்படி வலிக்குது?
ஆமா.
ஐயோ சரி, எல்கேஜி போகும்போது நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூல் சேரும்போது உனக்கு யார் மிஸ்ஸு?
ம்
ஒன் டூ three four five.
யாரா அது? ஏய் எனக்கு இப்போ இருக்கிற மிஸ் தெரியாதுடா.
முடிஞ்சு. ஓகே இப்போ முடிஞ்சு. இப்போ ஒரு மாதிரி நம்ம தண்ணி ஊற்றலாம்.
ஆ ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா. எனக்கு அப்பா இருந்து இந்த வாடை வேற. வா வா வா, வரலாம் வா வரலாம் வா. ஆ எனக்கு முட்டை ஒழுகிட்டே இருக்கு. நான் தண்ணி ஊற்றுனேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று.
ஏ என்ன கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று.
ஐயோ நீ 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 எல்கேஜி படிக்கிற போது உனக்கு மிஸ் யாரா?
எவ்வளோ த தண்ணி தண்ணியாக வருது. சாந்தி மிஸ்.
ஆ போய் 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 பொய் சொன்னாலே ஊத்திரணும், ஓகேவா? வா வா, எனக்கு தண்ணி ஊற்று, நீ வா. ஓ நில்லுங்க நீ.
சரிங்க சரி, இந்த ட்ரெஸ் நான் ரொம்ப நேரம் போட்டிருக்கேன், வேணாம்.
ஓம் சுவாக ஓம் சுவாக.
ஏ என்ன என்ன மண்டை மேலே வந்து போகுதுமா?
சரி காலேஜ் இன்னும் போல. நான் மூஞ்சி தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
நீ லாக்டவுன் கொரோனா ஆரம்பிச்சதுல நீ என்னென்ன சாப்பிட்ருக்க? ஒரு அஞ்சு.
அஞ்சா? ஆ, panipuri, biryani, அப்புறம் புரோட்டா, அப்புறம் கொத்து Parotta.
One two three four five. முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
லாஸ்ட் ஒன்று சொல்லியிருந்தேன் நான் விநாயகர். எது சொல்ல போறீங்க?
மிளகா தண்ணி கொடுங்க.
ஐயோ, மிளகா தண்ணியா? மிளகா தண்ணி குடி மாதிரி நான் கொஞ்சம் தான் குடிப்பேன்.
ஏ ஏ நான் நல்லா பார்த்துட்டேன். குடிங்க குடிங்க குடிங்க.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே பாருங்க.
வாயில் ஒன்றுமே ஒட்ட மாட்டுதே. அது நடிக்காத குடிடா. நானே எப்படியா நடிச்சேன்? சீக்கிரம் குடி. இன்னும் இன்னும் குடிக்கிற மாதிரி தெரியலையே.
சத்தியமா குடிச்சேன்.
ஓகே ஓகே, இந்தாங்க தண்ணி தண்ணி குடிங்க.
நான் காரமா இருக்கு, நான் காரமா இருக்கு.
தண்ணி தண்ணி இந்த தண்ணி குடிங்க, இந்த தண்ணி குடிங்க, இந்த தண்ணி குடிங்க.
இப்ப நீ ஸ்கூல்ல படிக்கிறீல?
இப்போ இல்லை, ஜூனில்
நீ பிறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஒன் டூ த்ரீ.
பதிமூணு வருஷம் ஆச்சு.
கரெக்ட் ஆன்சர் சொல்லிட்டான், விட்டுறலாம். ஆ, இப்போ நீ தான் கேட்கணும்.
ஏ சத்தடி. ஆ ஆ உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உனக்கு துரோகம் பண்ணியிருக்காங்களா? அஞ்சு பேர் அஞ்சு பேர் சொல்லு.
எனக்கு அஞ்சு பேரா?
உன் ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு துரோகம் பண்ண. One two த்ரீ ஃபோர் five.
ஒரு ஆளே வராதுடா எனக்கு. எனக்கு அப்படி ஒன்றும் பண்ணல.
முடிஞ்சு. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இருக்கிற எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். ஒன்று பாக்கி இருக்கே, மிளகா பெப்பர் வாட்டர்.
ஐயோ,
இவன் மண்டபம் சுருன்னு ஏறும்போது ஆ ஆ டக்கு டக்கு டக்குன்னு ஒரு குடிச்சு மனக்கு குடிச்சு அப்படியே வச்சேன். ஆ அப்படியே ஊஞ்சி அப்படியே வைக்கக்கூடாது. ஆ ஆ ஆ ஆ
நம்ம தாத்தா உங்க வீடு இருக்குல்ல, அதுக்கு எந்த வருஷத்துல கட்டினாங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது.
ஒன்
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரம். ம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரம்டா.
ஃபோர் ஃபைவ். மண்டையில நொங்கு நொங்கு நொங்குன்னு சத்தம் கேட்கும். என்ன அது உடைக்காது? என் பானிபூரி உடையவே முடியாது.
அப்பாடா, ஒன்று அது ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, ஒன்று மிஸ்.
மண்டையில
தம்பி, நீ நீ இதோட எத்தனை டப்பா அன்பாக்ஸ் பண்ணியிருக்க?
ம் ஆனால் இன்னைக்கோட சேர்த்து நாலு.
One two three four five five five. சத்து பொண்ணாயே.
ஐயோ, தலை வலிக்குது. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா கடைசியில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து நாங்கள் சொல்லுவோம். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள்.
இப்போ நீங்கள் இப்போ தான் நம்ம மாடியவே பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு அப்போ எடுத்தது, அந்த மழை வரப்போ எடுத்தது, இப்போ இது எடுத்தது பாருங்க. டேபிள் மேட்டு சேர்லாம் அங்கே போட்டோம்.
ஓகே, இன்றைக்கான வீடியோ முடிஞ்சு. ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏன்னா இனிமேல் தான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த சேனல் பேரை மட்டும் மாற்ற போகிறோம். சேனல் இன்னொரு சேனல் ஆரம்பிக்க போகிறதில்ல, தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. எதுக்கு மாற்ற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மூவி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போடலான்னு தான் நாங்கள் இந்த சேனல்லே ஆரம்பித்தோம். கடைசியில் அது இல்லை வேறு வீடியோ போடலாம் வேறு வீடியோ போடலான்னு சொல்லி மூவி சம்மந்தப்பட்ட வீடியோஸே நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டோம். அதனால நாங்கள் வந்து இப்போ வந்து எங்கள் மனசில் தோன்றது வந்து என்டர்டெயின்மெண்ட் கிளப் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். ஆரம்பிக்கிறது இல்லை, அந்த பேரை மட்டும் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கோம். இல்லை வேறு ஏதாவது பேர் வைக்கலாமே அப்படின்னு சொல்லி நீங்கள் வேணாலும் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அந்த சேனல் பேரை கூட வச்சுக்கிறலாம் நம்ம சேனலுக்கு. எந்த நேம் வந்து கமெண்ட் பாக்ஸில் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கோ அந்த நேம் தான் நாங்கள் வந்து நம்ம சேனலுக்கு நேம் மாற்ற போகிறோம். ஓகேவா? ஏன் இது முக்கியமான விஷயம், ப்ளீஸ் நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இப்போ ம இப்போ டைம் வந்து ஒன் டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன் ஒன் டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு நைட்டு நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து க எந்த நைட்டு ஒம்பது மணிக்கு தான் நாங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் படித்து பார்ப்போம். எந்த கமெண்ட்ஸு சேனல் நேம் வந்து அதிகமாக வந்திருக்கோ நாங்கள் வந்து அந்த சேனலில் தான் வைக்க போகிறோம். ஓகேவா? ப்ளீஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? கமெண்ட்ஸ் யாருமே பண்ண மாட்டீங்க. சரி, இதோடு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank.